நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
SBOA matric மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாணவர்கள் பதவியேற்பு விழா. கோவை சொக்கம்புதூர் பகுதியில் உள்ள SBOA matric மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வி ஆண்டிற்கான பொறுப்பு மாணவர் பதவியேற்பு விழா மற்றும் சிறப்பு துணைப்பாட செயல்பாடுகளுக்கான துவக்க விழா நடைபெற்றது. பள்ளி நிர்வாகத்தினர், பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இணைந்து பள்ளி கல் கலையரங்கில் இவ்விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பள்ளியின் முன்னாள் மாணவரும் தற்போது போக்ரான் ஜெய்சல்மர் மாவட்டத்தில் இரண்டாம் நிலை கட்டுப்பாட்டாளராக பணியாற்றும் லெப்டினன்ட் கர்னல் எஸ் ஷியாம் சசிதர் கலந்து கொண்டு மாணவர் தலைவர்களை பதவியேற்க செய்து அவர்களுக்கு தன்னம்பிக்கையூட்டும் உரையை வழங்கினார். மேலும் பாரத ஸ்டேட் வங்கியின் உதவி பொது மேலாளர்களான எஸ் ஹரிஹரன் மற்றும் எஸ் எல் அருண் ஆகியோரும் விழாவில் கலந்து கொண்டு மாணவர் தலைவர்களை வாழ்த்தினர். SBOA பள்ளியின் தாளாளர் முருகேசன் விழாவிற்கு தலைமையுரை தாங்கினார். பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரான எஸ் செல்வகுமார் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தமிழ்தாய் வாழ்த்துடன் விழா இனிதே தொடங்கிய இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் சபுரல் பானு இப்ராஹிம் வரவேற்புரை வழங்கினார். விருந்தினர் அறிமுகம் மற்றும் மரியாதை செலுத்துதல், மாணவர் தலைவர் பதவியேற்பு, பள்ளி மாணவர் தலைவர் அரவிந்த் தலைமையில் உறுதிமொழி ஏற்பு, பரிசளிப்பு, கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை நிகழ்த்தப்பட்டன. உதவி பள்ளி மாணவர் தலைவி ஏ ஸ்ரீ சுதர்ஷனா நன்றியுரை வழங்க விழா தேசிய கீதத்துடன் சிறப்பாக நிறைவுற்றது. இவ்விழா மாணவர்களின் பொறுப்பு, தலைமை பண்பு ஆகியவற்றை கொண்டாடும் ஓர் அருமையான நிகழ்வாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது.